பயப்படாமல் நல்லா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி பண்ணு இந்த மாதிரி பண்ணு அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு டைலாக்குமே வந்து சொல்லி கொடுத்தோன்னே டக்குன்னு அப்படியே மைண்டில் மனசுல ஏறி அப்படியே நான் நடிச்சிட்டேன். ரொம்ப நன்றி ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக இங்கே வந்திருக்கும் எல்லோருக்குமே மாலை வணக்கம். பேச ஆரம்பிக்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த படம் வந்துட்டு அன்றாட நம்ம வாழ்வில் வந்து வாழ்வியில் நடந்த படம் தான் வந்து சார் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, சார் வந்து எனக்கு பயப்படாமல் நல்லா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி பண்ணு இந்த மாதிரி பண்ணு அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு டைலாக்குமே வந்து சொல்லி கொடுத்தோன்னே டக்குன்னு அப்படியே மைண்டில் மனசுல ஏறி அப்படியே நான் நடிச்சிட்டேன். சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி சார். நான் வந்து செட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். எல்லாருமே எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் அசோக் சார் ரொம்ப நன்றி சார். அண்ட் ஏடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக செப்டம்பர் இருபதாம் தேதி எல்லாரும் படம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் டீமுக்கு ரொம்ப நன்றி. மேத்யூ வரலான்னு சாருக்கு ரொம்ப நன்றிங்க சார். டக்குன்னு எனக்கு பேச வரல. எல்லா எத்தனை பேர் இருக்கு எனக்கு சார்.
ஆனா என்ன என்ன விட்டா என்ன விட்டா பாரு. நான்
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் மெயினாக நீங்கள் தான் சார். ஏன் சார் ரொம்ப நன்றி. நீங்கள் தூக்கி வச்சதுனால நான் டக்குன்னு கவனிக்கல சார். இப்போ எல்லா எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க, எல்லா ஹீரோ சாரையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் வரப்போகிற இந்த ஹீரோ வந்து எல்லாருமே கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு நான் விடைபெறுகிறேன். ரொம்ப நன்றி.
எல்லாருமே பயமுடுத்துறீங்களே என்ன?
Thank you thank you thank you so much.